Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி வந்து தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான பட்டாணி kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது குக்கரில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப நேரம் எடுக்காது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பட்டாணி kurma recipes நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் போய் செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுள்ள பச்சை பட்டாணியை நான் 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பட்டாணியை வந்து இப்போ குக்கருக்கு தண்ணியோடு சேர்த்து மாற்றிக்கலாம். தண்ணி வந்து 1 கப் அளவுக்கு இருக்குங்க. இதில் வந்து நறுக்கின கேரட் 2 சேர்த்துக்கோங்க. 2 நறுக்கின உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது வெஜிடபிள்ஸ் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போது ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 3 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக குக்காகி வந்திருக்கு. மசிச்சு விடக்கூடாது, ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். காய்கள் எதுவுமே குழையவே இல்லை. நீங்கள் விசில் வந்து கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் மட்டும் வைங்க. ஹை ஃப்ளேம்லேயே வைக்க வேணாம். அதே சமயத்தில் அதிக விசிலும் வைக்க வேணாம். 3 விசில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ kurma செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேணாம். இது கூட 2 சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஸ்டார் அனிஸ் சேர்த்துக்கோங்க. 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. 3 ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கல்பாசி சோம்போட ஃப்ளேவர் வந்து குருமாவுக்கு செம்ம டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதனால் ரெண்டையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதே சமயத்தில் 3 வெங்காயம், 6 பச்சை மிளகாய், ஒரு 7-8 பல்லு பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சை நறுக்கி சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, 3 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தேங்காய் எல்லாம் கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கினா மட்டும் போதும், கலர் எதுவும் மாறக்கூடாது. அதனால் மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த வெங்காயம் தேங்காயை வதக்கி இருக்கணும். வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, ஆனால் கலர் எதுவும் மாறல பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இதை வதக்கிக்கணும். இது கூட இப்போ வந்து 1 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு கொத்து சேர்த்திங்கன்னா போதும். அது கூட 10 புதினா இலைகள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 10-20 செகண்ட் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இது நல்லா வதங்கின பிறகு ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது.
இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. இது கூட ஒரே ஒரு பிரியாணி இலை, 2 நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்குனீங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கினா போதும், இதுக்கு மேலே வதக்க தேவையில்லை. இது கூட இப்போது நறுக்கி வச்ச தக்காளி பழம் ரெண்டே ரெண்டு பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து மசியணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது கூட இப்போது வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணியெல்லாம் மேலே தெறிக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வேறு எந்த மசாலாவும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை, இதுவே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நான் அரை கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காகும், அதனால் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் பண்ணிங்கன்னா kurma ரெடி ஆகிடும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கலரெல்லாம் மாறி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது நறுக்குன கொத்தமல்லி இலைகளை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த kurma வந்து சுட சுட இட்லி தோசை இடியாப்பத்து கூடலாம் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். நிச்சயமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.